أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أم حسب الذين اجترحوا السيئات أن نجعلهم كالذين آمنوا وعملوا الصالحات سواء محياهم ومماتهم ساء ما يحكمون. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரத்துல் ஜாசியாவை நாம் பார்த்து வருகின்றோம். அதில் 20 வசனங்களை முடித்திருக்கின்றோம். இந்த 20 வசனங்களிலும் அல்லாஹு தாலா முஃமின்களை பற்றியும் முஃமின் அல்லாதவர்களை பற்றியும் மாறி மாறி மீண்டும் மீண்டும் அல்லாஹ் சொல்லிக் கொண்டு வந்து, பின்பு கடைசியான 5 வசனங்களில் அல்லாஹு தாலா இஸ்ரவேல் மக்களுக்கு பலதரப்பட்ட சிறப்புகளை வழங்கி இருந்ததற்கு பின்பும் கூட அவர்கள் தங்களுக்கு மத்தியில் கருத்து வேறுபாடு கொண்டிருந்தார்கள். கருத்து வேறுபாடினுடைய உச்சத்திற்கே அவர்கள் சென்று விட்டார்கள் என்ற செய்தியை அல்லாஹு தாலா நமக்கு புரிய வைக்கின்றான். பின்பு இப்போது அல்லாஹு தாலா மீண்டும் முஃமின்களுக்கும் முஃமின் அல்லாதவர்களுக்கும் இடையில் இருக்கக்கூடிய ஒரு புரிதலை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்துகின்றான். அம் ஹசிபல்லதீன ஜ்தரஹு ஸய்யிஆதி அன் நஜ்அலஹும் கல்லதீன ஆமனு வஅமிலுஸ் ஸாலிஹாத்தி சவாஅம் மஹ்யாஹும். தீமைகளையே செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சாராரும் நன்மைகளை மட்டுமே செய்து கொண்டிருக்கக்கூடிய மறு சாராரும், நம்பிக்கை கொண்டு நற்செயல்களை புரிந்து கொண்டிருக்கக்கூடிய இன்னொரு சாராரும், இப்படி இந்த இரண்டு சாரார்களும் சமமாகி விடுவார்கள் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறார்களா அவர்கள்? அதாவது அல்லாஹு தாலா நன்மை செய்பவர்களிடத்திலும் தீமை செய்பவர்களிடத்திலும் நாளை மறுமை நாளையில் ஒரே மாதிரிதான் நடந்து கொள்வான் என்று அவர்கள் நினைக்கிறார்களா? அப்படி அவர்கள் நினைப்பார்களேயானால் சா அமா யஹ்குமூன், அல்லாஹை பற்றி அவர்கள் செய்திருக்கக்கூடிய இந்த முடிவு மிகவும் கெட்டது என்று அல்லாஹ் பேசுகின்றான். அதாவது முஃமின் அல்லாதவர்களுடைய உள்ளத்தில் ஒரு எண்ணம் பொதுவாக இருக்கின்றது, இதை அல்லாஹ் பேசுகின்றான். முஃமின்களிடத்திலும் முஃமின் அல்லாதவர்களிடத்திலும் அல்லாஹு தாலா நாளை மறுமை நாளையில் ஒரே மாதிரி தான் நடந்து கொள்வான். நாமும் வாழ்கிறோம், அவர்களும் வாழ்கிறார்கள். நாமும் இறந்து போகப் போகின்றோம், அவர்களும் இறந்து போகப் போகின்றார்கள். அவர்கள் சொல்வது போன்று மறுமை நமக்கு இருந்தால் அவர்களுக்கும் இருக்கும், அவர்களுக்கு இருந்தால் நமக்கும் இருக்கும். அவர்களுக்கு சொர்க்கம் இருந்தால் நமக்கும் சொர்க்கம் இருக்கும், நமக்கு நரகம் இருந்தால் அவர்களுக்கும் நரகம் இருக்கும் என்பது போன்று ஒரே மாதிரி இவர்கள் எண்ணிக்கொண்டு நினைத்து கொண்டிருக்கிறார்களா? அப்படி ஒருவேளை அல்லாஹை பற்றி இவ்வாறு இவர்கள் முடிவு செய்தால் சா அமா யஹ்குமூன், அல்லாஹை பற்றி நினைக்கக்கூடிய இந்த விஷயம் எவ்வளவு கெட்டது என்று அல்லாஹு தாலா கேள்வி எழுப்புகின்றான். இதை சூரத்துல் ஹஷ்ரிலும் நாம் பார்த்திருக்கின்றோம். லா யஸ்தவி அஸ்ஹாபுன் நாரி வ அஸ்ஹாபுல் ஜன்னா, நரகவாதிகளும் சொர்க்கவாசிகளும் ஒருபோதும் சமமாக மாட்டார்கள். சொர்க்கவாசிகள் என்னாலும் வெற்றி பெற்றவர்கள் என்று அல்லாஹு தாலா பேசுவதை நம்மால் பார்க்க முடிகின்றது. இந்த வசனம் இறங்கியதற்கு இரு வகையான காரணங்களை அறிஞர்கள் கூறுகின்றார்கள். ஒன்று, பத்ருக்களத்தை ரமலானிலே நாம் பார்த்தோம். இந்த பத்ருக்களத்தினுடைய துவக்கமாக ஒண்டிக்கு ஒண்டி போட்டி போட்டுக்கொண்ட மூன்று இந்த பக்கம் உள்ள வீரர்கள், மூன்று அந்த பக்கம் உள்ள வீரர்கள். பத்ரினுடைய முதல் கட்டம் உத்பா பின் ரபீஆ, ஷைபா பின் ரபீஆ, வலீத் இப்னு உத்பா, இந்த மூன்று நபர்களுக்கு போட்டியாக முஃமின்களிடமிருந்து அலி ரலியல்லாஹு அன்ஹு, ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு, உபைதா பின் அல் ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு, இந்த மூவர்களும் சென்று அங்கு போட்டியிட்டு முஃமின்கள் இறை மறுப்பாளர்களை வெட்டி வீழ்த்தினார்கள். இந்த நேரத்தில் தான் அல்லாஹு தாலா இந்த வசனத்தை இறக்கினான். முஃமின்களும் முஃமின் அல்லாதவர்களும் சமமாகி விடுவார்களா? ஏனென்றால் முஃமின்கள் இறை மறுப்பாளர்களை வெட்டி வீழ்த்திருக்கிறார்கள். இந்த உலகத்தில் அவர்கள் இகழ்ச்சியை அடைந்தது போலவே நாளை மறுமை நாளையிலும் அவர்கள் கடுமையான வேதனையை அனுபவிப்பார்கள் என்பது போன்ற வசனம். அதே போன்று இந்த உலகத்தில் முஃமின்கள் எப்படி முஃமின் அல்லாதவர்களை வெட்டி வெற்றி பெற்றார்களோ அதே போன்ற நாளை மறுமையிலும் அல்லாஹ்வினுடைய வெகுமதியால் முஃமின்கள் வெற்றி பெறுவார்கள் என்ற விஷயத்தை அல்லாஹ் இறக்கினான் என்று அறிஞர்கள் கூறுகிறார்கள். இமாம் முஜாஹித் ரஹிமஹுல்லா அவர்கள் கூறுகிறார்கள், இல்லை, இது அவர்களுக்கானதில்லை, அவர்களும் இதில் பொருத்தமாக இருப்பார்கள், ஆனால் இது பொதுவானது. இந்த அத்தியாயம் உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு முஃமின்களுக்கும் ஒவ்வொரு முஃமின் அல்லாதவர்களுக்கும் இடையில் இது பொதுவான விஷயத்தை குறிக்கும். ஒருபோதும் முஃமின்களும் முஃமின் அல்லாதவர்களும் சமமாக மாட்டார்கள் என்று சொல்லி, ஈமான் உள்ளவர் ஈமான் உள்ளவரை ஈமானோடையே இருக்கிறார், ஈமானோடுதான் அவர் இறக்கிறார், பின்பு நாளை மறுமை நாளையில் எழுப்பப்படும் போதும் ஈமானுடன் அவர் எழுப்பப்படுவார். அதே போன்று குஃப்ரில் இருப்பவர் குஃப்ரில் இருக்கிறார், குஃப்ரில் இறக்கிறார், பின்பு நாளை மறுமையில் எழுப்பப்படும் போது குஃப்ருடன் தான் அவர் எழுப்பப்படுவார் என்ற இந்த கருத்தை சொல்லிவிட்டு இந்த வசனத்தை ஓதி காட்டினார்கள். அம் ஹசிபல்லதி நஜ்தரஹு ஸய்யிஆத்தி என்ற இந்த வசனத்தை அவர்கள் ஓதி காட்டினார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். அதே போன்று அல்லாஹு தாலா கேட்கக்கூடிய கேள்வியின் ஆழம் என்பது, இறை மறுப்பாளர்களுடைய இரண்டு வாழ்க்கையும் மோசமானதாக இருக்க அல்லாஹ் இவர்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்வான் என்று எப்படி இவர்கள் எதிர்பார்க்கிறார்கள்? அதாவது இந்த உலகத்திலும் இறை மறுப்பாளர்களுடைய வாழ்க்கை மோசம், இதனால் இதனுடைய விளைவாக இருக்க போகின்ற நாளை மறுமை நாளையிலும் அவர்களுடைய வாழ்க்கை மோசமாகத்தான் இருக்கும். இதில் எப்படி அல்லாஹ் சரியான முறையில் நடந்து கொள்வான், சமமாக நடந்து கொள்வான் என்று அவர்கள் எப்படி எதிர்பார்க்கிறார்கள் என்று அல்லாஹு தாலா கேள்வி எழுப்புகின்றான் என்று இமாம் முஜாஹித் ரஹிமஹுல்லா அவர்கள் கூறுகின்றார்கள். அதே போன்று கடைசி அந்த துண்டு சாஅமா யஹ்குமூன், இவ்வாறு அல்லாஹ்வை பற்றி அவர்கள் நினைத்து கொண்டது மிகவும் கெட்ட முடிவு என்று அல்லாஹு தாலா பேசக்கூடிய இந்த விஷயம், அல்லாஹ்வை பற்றிய முடிவு செய்வதற்கு இவர்கள் யார்? இவர்கள் எப்படி அல்லாஹினுடைய அல்லாஹ் இப்படித்தான் தீர்ப்பளிப்பான், அல்லாஹ் இவர்களிடத்தில் இப்படித்தான் நடந்து கொள்வான் என்ற எண்ணமே தவறானது என்பதைத்தான் அல்லாஹு தாலா எல்லோருக்கும் புரிய வைக்கும் விதமாக சா என்று பேசுகின்றான். இவர்களாக அல்லாஹ்வை பற்றி முடிவு செய்வது தவறானதாகும். அல்லாஹ் முடிவு செய்வான் அவன் என்ன செய்ய வேண்டும் என்று, அல்லாஹினுடைய நாட்டம் என்ன இருக்க வேண்டும் என்பதை அவன் முடிவு செய்து கொள்வான். யாரும் அவனை பற்றி முடிவு செய்ய முடியாது. ஆனால் அவன் அநீதம் செய்பவன் கிடையாது என்று நினைக்க வேண்டும். அல்லாஹ் ஒருபோதும் அநீதமாகவோ அநியாயமாகவோ நடந்து கொள்ள மாட்டான். இதை ஒவ்வொரு முஃமினும் நம்பிக்கை கொள்ள வேண்டும். ஆனால் அல்லாஹ் என்ன முடிவு செய்வான் என்ற கட்டத்திற்கு யாரும் செல்லக்கூடாது என்பதை அல்லாஹு தாலா நமக்கு திட்டவட்டமாக புரிய வைக்கின்றான். இது எப்படி இருக்கிறது என்றால் என்பதற்கு அறிஞர்கள் சில விளக்கங்களை தருகின்றார்கள். முள் செடியிலிருந்து திராட்சையை எப்படி பறிக்க முடியாதோ, இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ். அன்றைய காலகட்டத்தில் திராட்சை என்பது மிகவும் வெகுமதியாக பார்க்கப்பட்ட ஒரு பழம். எப்படி பேரித்த பழம் அதிகமாக இருந்ததோ திராட்சையும் அதே போன்று பார்க்கப்பட்டது. அதை கொண்டே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உதாரணம் பேசுகின்றார்கள். முள் செடியிலிருந்து எப்படி திராட்சையை பறிக்க முடியாதோ அதே போன்று நல்லவர்களின் தகுதியை தீயோர் ஒருபோதும் அடைந்துவிட முடியாது. தீயவர்களாக இருந்து கொண்டு நல்லவர்களுக்கு அல்லாஹு தாலா கொடுக்கக்கூடிய வெகுமதிகளை ஒருபோதும் அடைந்துவிட முடியாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த ஹதீஸ் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். கன்சுல் உம்மால் என்ற நூலிலே இந்த ஹதீஸை நீங்கள் காணலாம். இதே போன்று இதை பற்றி வரலாற்று ஆசிரியர் முஹம்மது பின் இஸ்ஹாக் ரஹிமஹுல்லா அவர்கள் கூறுகின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபி பட்டம் கிடைப்பதற்கு 40 ஆண்டுகளுக்கு முன்னால் கஅபாவிற்கு கீழ் ஒரு கல்வெட்டை குறைஷி மக்கள் கண்டெடுத்தார்கள்.
அந்த கல்வெட்டிலே எழுதப்பட்டிருந்தது, தீமையை செய்துவிட்டு நன்மையை எதிர்பார்க்கிறீர்களா? தீமையை செய்துவிட்டு நன்மையை எதிர்பார்க்கிறீர்களா? ஆம், இது முள்செடியிலிருந்து திராட்சை பறிப்பது போன்றதாகும் என்று அதில் எழுதப்பட்டிருந்தது என்று முஹம்மது இப்னு இஸ்ஹாக் ரஹிமஹுல்லா அவர்கள் கூறுகின்றார்கள். இந்த செய்தி இமாம் இப்னு கசீர் ரஹிமஹுல்லா அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய அல் பிதாயா வன் நிஹாயாவிலும் சீரத் இப்னு ஹிஷாமிலும் இந்த செய்தியை நீங்கள் காணலாம். அதே போன்று மேலும் மஸ்ரூக் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கின்றார்கள், தமீமுத்தாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு நாள் இரவு தொழுகையில் ஈடுபட்டார்கள். அந்த நேரத்தில் இரவு முழுக்க தொழுகையில் இந்த ஒரு வசனத்தை ஓதிக்கொண்டே இருந்தார்கள். அம் ஹசிபல்லதீன ஜ்தரஹு ஸய்யிஆத், தீயவர்களும் நல்லவர்களும் சமமாக அல்லாஹ் அவர்களிடத்தில் நடந்து கொள்வான் என்பதை அவர்கள் எதிர்பார்க்கிறார்களா? அல்லாஹை பற்றிய இந்த முடிவு மிகவும் கெட்டது என்ற இந்த விஷயத்தை, இந்த ஒரே வசனத்தை இரவு முழுக்க அவர்கள் ஓதிக்கொண்டே இருந்தார்கள் என்று மஸ்ரூக் ரஹிமஹுல்லா அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் தபரானி அல் கபீரிலும் முசன்னஃப் இப்னு அபி ஷைபாவிலும் நீங்கள் காணலாம். அதே போன்று இந்த வசனத்தில் அல்லாஹு தாலா அடுத்ததாக பேசுகின்றான், வஹலகல்லாஹு ஸமாவாதி வல் அர்ல பில் ஹக், இந்த வானங்களையும் பூமியையும் அல்லாஹு தாலா உண்மையான ஒரு நோக்கத்திற்காக படைத்திருக்கின்றான். மீண்டும் மீண்டும் அழுத்தம் கொடுக்கின்றான் அல்லாஹ், இது வெட்டி வேலை இல்லை. அல்லாஹு தாலா என்ன செய்யறதுன்னு தெரியாம சும்மா வானத்தையும் படைச்சு பூமியையும் படைச்சு அதுல பூனை நாய் கழுத குதிரெல்லாம் படைச்சு இந்த பக்கம் மனிதர்களையும் ஜின்களையும் படைச்சு, இது அல்லாஹு தாலா வெட்டியா ஏதோ சும்மா டைம் பாஸுக்கு பண்ணி வச்சிருக்கிறான்னு நீங்க நினைக்காதீங்க. இதற்கு பின்னால் மிகப்பெரிய ஒரு விஷயம் இருக்கின்றது. அந்த விஷயத்தை அல்லாஹ் அவனுக்குரிய பாணியில் சொல்லி காட்டுகின்றான். வலி துஜ்ஸா குல்லு நஃப்ஸின் பிமா கஸபத், ஒரு ஆன்மா அவரவர்கள் என்ன செய்தார்களோ அதை கண்டிப்பாக அவர்கள் சம்பாதித்துக் கொள்வார்கள். இதற்கென்று ஒரு தினத்தை நாம் வைத்திருக்கின்றோம். இந்த உலகத்தை விட்டுருங்க, இந்த உலகத்தில் நல்லவர்களுக்கு தீங்கு நடக்கலாம், கெட்டவர்கள் சுகமாக வாழலாம். ஆனால் நாளை மறுமை நாளை இதற்கென்று நாம் வைத்திருக்கின்றோம். அவரவர்கள் செய்து கொண்ட காரியத்திற்கு அவரவர்கள் நிச்சயமாக பலனை அனுபவிப்பார்கள். ஆனால் அந்த நேரத்தில் வஹும் லா யுதுலமூன், அவர்கள் ஒருபோதும் அநீதம் இழைக்கப்பட மாட்டார்கள். நன்மையை சிறிதளவு செய்திருந்தாலும் அதற்கான விஷயத்தை நாம் கொடுத்து விடுவோம். தீமையை சிறிதளவு செய்திருந்தாலும் அல்லாஹ் நாடினால் தண்டிப்பான், அவன் நாடினால் மன்னிப்பான் என்பதை அல்லாஹ் புரிய வைக்கின்றான். பின்பு 23வது வசனத்தில் அல்லாஹ் மீண்டும் நம்மை தட்டி எழுப்புகின்றான். மிக ஆழமான வசனம் இந்த வசனம்.
அஃபரஐத மனித்தஹத இலாஹஹு ஹவா, நபியே தங்களுடைய மனோ இச்சையை கடவுளாக ஆக்கி கொண்டவனை நீங்கள் பார்த்தீரா? அல்லாஹ் கேட்கிறான், தன் மனோ இச்சையை கடவுளாக ஆக்கி கொண்டவனை நீர் பார்த்தீரா? இவனுக்கென்று எந்த விதமான கடவுள் புத்தியும் இல்லை. இவன் இவனுடைய மனதையே கடவுளாக ஆக்கி கொண்டான். மனோ இச்சை என்ன சொல்கின்றதோ அதன்படி நடப்பது இவனுடைய வாழ்க்கை. தனது மனோ இச்சை தொழலாம் என்றால் தொழுவார், தனது மனோ இச்சை தொழக்கூடாது என்றால் தொழமாட்டார். இவருடைய மனசு என்ன சொல்கின்றதோ அதன்படி இவர் நடந்து கொண்டே சென்றிருப்பார். ஆனால் உண்மையில் அல்லாஹ்வை கடவுளாக எடுக்க வேண்டும், அல்லாஹ்வை ரப்பாக எடுக்க வேண்டும். இப்படி மனோ இச்சையின்படி வாழக்கூடியவர்கள் என்று சொல்லிவிட்டு வஅல்லல்லாஹு அலா இல்மின், அல்லாஹுக்கு மிகப்பெரிய இல்மு இருக்கிறது. எவன் நேர்வழி பெறுவார், யார் நேர்வழி பெறமாட்டார் என்பதை பற்றி அல்லாஹு தாலா அறிந்த பின்புதான் அவர்களை அவர்களுடைய வழிகேட்டிலேயே விட்டுவிட்டான். வஅல்லல்லாஹு அலா இல்ம், அல்லாஹுக்கு தெரியும் யார் நேர்வழி பெறுவார், யார் நேர்வழி பெறமாட்டார் என்று. அவரவர்களுடைய முயற்சியிலேயே அல்லாஹ் அவர்களை விட்டுவிடுகின்றான். அவர்கள் நேர்வழி அடைய தேடுகின்றார்களா அல்லது நேர்வழி அல்லாத பாதையில் செல்ல விரும்புகிறார்களா, அதை அவரவர்கள் புறத்திலேயே அல்லாஹு தாலா சுய விருப்பத்தில் விட்டுவிட்டான். வஹத்தம அலா சம்இஹி, மேலும் அவர்களுடைய காதுகளின் மீது அல்லாஹு தாலா முத்திரை பதித்து விட்டான். வகல்பிஹி, அவர்களுடைய உள்ளங்களின் மீதும் அல்லாஹ் முத்திரை பதித்து விட்டான். நன்மையான எந்த விஷயமும் அவர்களுடைய காதிலோ விழாது, அவர்களுடைய உள்ளம் அதை பற்றி யோசிக்கவும் செய்யாது. வஜஅல அலா பஸரிஹி கிஷாவா, அவர்களுடைய பார்வைகளின் மீது அல்லாஹு தாலா திரையை போட்டு விட்டான். ஃபமை யஹ்தீஹி மின் பஅதில்லா, இதற்கு பின்பும் அல்லாஹ்வை தவிர அவர்களை நேர்வழிப்படுத்துவதற்கு யாரால் முடியும்? யார் நினைத்தாலும் நேர்வழி என்பது அல்லாஹ்விடம்தான் இருக்கின்றது. அஃபலா ததக்கரூன், அவர்கள் சிந்திக்க வேண்டாமா, சிந்தித்து உணர்வு பெற வேண்டாமா என்று அல்லாஹு தாலா கேட்கின்றான். சூரத்துல் அராஃபிலும் இதே கேள்வியை அல்லாஹ் கேட்கின்றான். மை யுத்லிலில்லாஹு ஃபலா ஹாதியலா, அல்லாஹ் ஒருவனை வழிகேட்டில் விட்டதற்கு பின்னால், அதாவது ஒருவன் மீண்டும் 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 பாவம் செய்து எத்தனை முறை அல்லாஹு தாலா அவனை திருத்தி முயற்சி செய்து கொண்டு வந்து நல்வழியில் வைத்தாலும் மீண்டும் மீண்டும் பாவத்தின் பக்கம் சென்றதற்கு பின்னால் அல்லாஹ் அவனை அப்படியே விட்டு விடுகின்றான். இப்படி விடப்பட்ட ஒருவனை அல்லாஹ்வை தவிர வேறு யார் நேர்வழி காட்ட முடியும்? வயதருஹும் ஃபீ துக்யானிஹிம் யஅமஹூன், அவர்கள் அவர்களுடைய அலிச்சாட்டியத்தினுடைய வழியிலேயே உழன்று கொண்டிருக்கிறார்கள் என்று அல்லாஹு தாலா பேசி முடிக்கின்றான். பின்பு அவர்கள் பேசக்கூடிய வார்த்தைகள், இப்படிப்பட்ட கேரக்டரில் இருப்பவர்கள் என்ன பேசுகிறார்கள் என்பதையும் அல்லாஹு தாலா மிக தெளிவாக பேசி காட்டுகின்றான். இன்ஷா அல்லாஹ் அங்கிருந்து தொடர்ந்து நாம் பார்க்கலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக.
சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.